Hello friends, welcome back to the channel Praneeth Mummy. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய குட்டி தோட்டத்தில் என்னென்ன காய்கறியெல்லாம் நம்ம இப்போ பறித்தோம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. இது வந்து சொரக்காய். சொரக்காய் கொஞ்ச நாளாக சரியாக காய்க்காமல் இருந்தது. இப்போ மறுபடியும் தண்ணி விட்டதுக்கப்புறமா செடி நல்லா தழைஞ்சு செடி நல்லா படர்ந்து வளர்ந்துருக்குது. அதில் நிறைய பிஞ்சு வச்சுருக்குதுங்க. நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க பார்த்தீங்களா, ரெண்டு பிஞ்சு, பெரிய பெரிய பிஞ்சு. அது போக குட்டி குட்டியாக நிறைய பூக்களும் இருக்குது, நிறைய குட்டி குட்டியாக பிஞ்சும் இருக்குது. சில சொரக்காய் எல்லாம் பார்த்திங்கன்னா மேலாப்பில் லைட்டாக சொத்த விழுந்த மாதிரி இருக்குது. அது எந்த அளவுக்கு காய்க்கு வரும்னு தெரியல. அடுத்து பார்த்திங்கன்னா அவரைக்காய். அவரைக்காவோட காப்பு முடிஞ்சுதுங்க. நிறைய காய்ச்சிருச்சுங்க அவரைக்காய். போதும் போதும்னு சொல்கிற அளவுக்கு அவரைக்காய் காய்ச்சிருச்சு. அவரைக்காயோட காப்பு முடிஞ்சிச்சு. செடியெல்லாம் சாஞ்ச மாதிரி ஆயிக்கிச்சு. பூக்கள் எதுவுமே இல்லை பாருங்களேன். இலைகளெல்லாம் உதிர்ந்துருச்சு. பூக்களும் எதுவும் இல்லை, எல்லா பூக்களும் உதிர்ந்துருச்சு. காய்ச்ச காய் எல்லாமே பெரிய பெரிய காய் ஆயிருச்சு. எல்லா காயும் நம்ம பறித்து முடிச்சாச்சு. பிஞ்சுங்க இருக்கும் இல்லையா, குட்டி குட்டி பிஞ்சுங்க, அந்த பிஞ்சுங்க மட்டும் இப்போ பெருசாகிட்டு இருக்குங்க. அதை பறித்து முடித்தோம்னா அதுக்கப்புறம் காப்பு முடிஞ்சுது. நீ அவரைக்காய் இந்த தடவை நல்லா காய்ச்சிருக்குது. போதும் போதும்னு சொல்கிற அளவுக்கு நிறைய பொரியல் செஞ்சு சாப்பிட்ற அளவுக்கு, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி கொடுக்குற அளவுக்கு காய்ச்சிருச்சு. வெறும் 5 செடி தான் வச்சேன் அவரைக்காய். ஆனால் இந்த அளவுக்கு காய்க்கும்னு எதிர்பார்க்கவே இல்லை. இது வரைக்கும் நிறைய டைம் நான் கார்டனிங் பண்ணியிருக்கேன். ஒரு டைம் கூட அவரைக்காய் வந்து இந்த அளவுக்கு காய்ச்சது கிடையாது. ஒரு ஒரு டைமும் காய்க்கும்போது ஒரு பொரியல் கூட வராது. ஆனால் இந்த தடவை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுற அளவுக்கு வந்திருக்கு. நான் சொன்னேன் இல்லையா, சொரக்காய் நிறைய நோய் விழுகுது அப்படின்ட்டு. ஏகப்பட்ட நோய் தாக்கம் இருக்குது சொரக்காய்க்கு. இந்த தடவை எந்த அளவுக்கு சொரக்காய் காய்க்கும்னு தெரியல, பார்க்கலாங்க எந்த அளவுக்கு காய்க்கும்னு. சிறு பிஞ்சையே தாக்கி வச்சிருக்கு. இது என்ன நோயின்னு தெரியல. எந்த அளவுக்கு காய் பெருசாகி வரும்னு தெரியல, பார்க்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா தக்காளி. எல்லா தக்காளியுமே காப்புக்கு வந்துருச்சு. தக்காளி கடையில் வாங்குறதே இல்லைங்க. ஒரு 6-7 செடி தான் வச்சுருப்பேன் தக்காளி. ஃபஸ்ட்டு பார்த்தா தக்காளியே காய்க்காத மாதிரி இருந்துச்சு. என்னடா தக்காளி காய்க்கவே இல்லை அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். போக போக பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட பிஞ்சும் வச்சிருச்சு, ஏகப்பட்ட காய் வந்து பழுக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ தக்காளி வந்து கடையிலே வாங்குறது இல்லைங்க, எல்லாமே வந்து வீட்டில் இருக்கிறது தக்காளி தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கப்புறம் இது வந்து ஒன்று பழுத்து கிடந்திருக்கு, நல்லா பெருசாயிருச்சு, முத்தி போச்சு. எனக்கே தெரியல. ஒரு 2 பாவக்காய் வந்து பழுத்து உள்ளே கிடக்குது. பழுத்து போச்சுன்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தா அதுக்குள்ளே ஒரு சொரக்காய் முத்தி போய் கிடக்குது. இப்படி தாங்க நம்ம எப்போவுமே நிலத்துலையே செடிங்களை வந்து படர விடும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக ஒரு குச்சியை விட்டு தள்ளி தள்ளி பார்த்து ஒரு ஒரு இலையாக தள்ளி பார்த்து பொறிக்கணும். இல்லைன்னா நம்மளுக்கே தெரியாமல் எவ்வளோ பெரிய சொரக்காய் முத்தி கிடக்குது பாருங்கள். ஏகப்பட்ட பாவக்காயும் பழுத்து பழுத்து உள்ளே கிடக்குது. நம்ம மேலாப்பில் பார்த்தா தெரியாது, ஆனால் ஒரு குச்சியை வச்சு அப்படியே லைட்டாக தள்ளி பார்த்தீங்கன்னா உள்ளே காய் இருக்கும். ஸோ நான் குச்சி எடுத்துகிட்டு வர்றதுக்கு மறந்துடுறேன், அதனால் கையிலேயே தள்ளி பார்த்துட்டு போயிடுறேன். ஒரு 4 நாள் கழித்து வந்து பார்த்தா ஏகப்பட்ட காய் பழுத்து கிடக்குது பாருங்களேன். இங்கே ஒரு காய் அங்கே ஒரு காயின்னு அவ்வளோ பாவக்காய் பழுத்து கிடக்குது. மனசு கஷ்டமாக இருக்குது. ஏன்னா நம்ம இவ்வளோ பண்ணி கடைசியில் வந்து அந்த பாவக்காய் பழுத்து போகுது அப்படின்னா அது நம்மளுக்கு கொஞ்சம் மனசுக்கே கஷ்டமாக இருக்கும். அண்ட் நிறைய பிஞ்சு வச்சுருக்கு பாவக்காய். இன்னும் ஒரு 3 டேஸ் கழிச்சா இன்னும் கொஞ்சம் நிறைய பொறிக்கலான்னு நினைக்கிறேன். அப்புறம் 2-3 கத்திரிக்காய் கிடச்சிச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸ் பார்க்கணுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங்.